Welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸ் என்னன்றத பார்க்க போறோம். முதல் கேள்வி, உலக யோகா தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? உலக யோகா தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆப்ஷன் ஏ ஜூன் இருபத்தி ஒன்று, ஆப்ஷன் பி ஜனவரி பதினொன்று, ஆப்ஷன் சி நவம்பர் முப்பது, ஆப்ஷன் டி ஆகஸ்ட் எட்டு. உலக யோகா தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஜூன் இருபத்தி ஒன்று. இரண்டாவது கேள்வி, ஞானபீட விருது பெற்ற முதல் தமிழ் எழுத்தாளர் யார்? Option A Jayakanthan, option B Akilan, option C கல்கி, ஆப்ஷன் டி சேது. ஞானபீட விருது பெற்ற முதல் தமிழ் எழுத்தாளர் யார்? சரியான பதில் option B Akilan. Third question, கீழ்கண்ட மொழிகளில் மிகவும் பழமை வாய்ந்த மொழி எது? Option A Urdu, option B Malayalam, option C Tamil, option D Telugu. கீழ்கண்ட மொழிகளில் மிகவும் பழமை வாய்ந்த மொழி எது? சரியான பதில் ஆப்ஷன் சி தமிழ். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை இப்ப பார்க்கலாம். தமிழ் இலக்கணம் மொத்தம் எத்தனை வகைப்படும்? தமிழ் இலக்கணம் மொத்தம் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் ஏ ஆறு வகைப்படும், ஆப்ஷன் பி நான்கு வகைப்படும், ஆப்ஷன் சி எட்டு வகைப்படும், ஆப்ஷன் டி ஐந்து வகைப்படும். தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? சரியான பதில் ஐந்து வகைப்படும்.